விடாமுயற்சியுடன் வாழ்வது நம் கையில்தான் உள்ளது. விடாமுயற்சி என்பது தொடங்கிய வேலையை முடிக்கும் உறுதியாகும். நாம் மிகுந்த சோர்வடையும் போது முயற்சியை விட்டு விடுவது சுகமாகத்தான் தோன்றும். ஆனால் வெற்றியாளர்கள் சற்றும் சளைக்காமல் முயற்சியை தொடருவர். எப்போதும் வெற்றி வாகை சூடும் ஒரு விளையாட்டு வீரரை பாருங்கள். எல்லா கஷ்டங்களையும் தாங்கி தான் தொடங்கியதை எப்படியாவது முடித்து விடுவார். தோல்வியாளர்கள் என்பவர்கள் வேலைகளை நல்ல விதத்தில் தொடங்கி பின் எதையுமே முடிக்காமல் விட்டு விடுபவர்கள்தான். விடாமுயற்சிக்கு குறிக்கோள் மிக அவசியம். குறிக்கோளற்ற வாழ்க்கை அர்த்தமற்றது. குறிக்கோளற்ற ஒரு மனிதன் ஒரு காலும் கடின முயற்சி கொள்ள மாட்டான், மன திருப்தியும் அடைய மாட்டான். விடாமுயற்சியின் இடத்தை வேறெதுவும் பிடிக்க முடியாது. திறமை அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனென்றால் திறமையிருந்தும் தோல்வி அடைந்தவர்களை நாம் நிறைய பார்க்கிறோம். மதிநுட்பம் அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனென்றால் பலரின் மதிநுட்பம் அந்த இடத்தை கண்டுகொள்ளப்படாமலேயே போயிருக்கிறது. கல்வி அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனென்றால் படித்தும் பாழானோர் பலருண்டு. விடாமுயற்சியும் மன உறுதியுமே எல்லா வகை எல்லா வகையிலும் வல்லன்மை கொண்டது. பெரும்பாலான மக்கள் தங்கள் முயற்சியில் ஒரு எதிர்ப்போ அல்லது சோகமோ தலை காட்டுமானால் உடனே அதை கைவிட்டுவிட்டு ஓடத் தயாராக இருப்பார்கள். மிகச் சிலரே எதிர்ப்புகளை மீறி தங்களது இலக்கை நோக்கி நடப்பவர்கள். ஸோ விடாமுயற்சி அப்படின்றது வந்து நமது குறிக்கோளை அடையிறதுக்கு ரொம்ப தேவையான ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களின் விடாமுயற்சி ஏன் பலனளிக்கவில்லை, காரணம் என்ன? So welcome to our channel SeviSelvam Tamil. ஆர்வத்தை அதற்கு சமமான பணப்பொருளாக மாற்றுவதில் விடாமுயற்சிக்கு முக்கிய இடம் உண்டு. விடாமுயற்சிக்கு அடிப்படையானது மன வலிமையாகும். மன வலிமையும் ஆர்வமும் சரியான விகிதத்தில் சேர்ந்தால் எதிர்க்க முடியாத இரட்டையாக அது இருக்கும். மிக பெரிய செல்வந்தர்களை பார்த்து இரக்கமற்றவர்கள் என்றும் தோள் தடித்தவர்கள் என்றும் கூறுவது உண்டு. பொதுவாகவே அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். தங்களிடம் இருக்கும் மன வலிமையை விடாமுயற்சியோடு கலந்து தங்கள் ஆர்வத்திற்கு பக்க பலமாக வைத்து தங்கள் லட்சியத்தை நிறைவேற்ற முயலுகிறார்கள். விடாமுயற்சிக்கு இணையானது வேறின்று வேறில்லை. எந்த குணத்தை கொண்டும் அதை ஈடுகட்ட முடியாது. முயற்சியின் ஆரம்பத்தில் வேகம் குறைவாக இருக்கும் இருக்கும் பொழுது இதை நினைத்து கொள்ளுங்கள், தெம்பு அடைவீர்கள். விடாமுயற்சியை ஒரு பழக்கமாக ஏற்படுத்தி கொண்டு கொண்டு விட்டவர்கள் தோல்விக்கு எதிராக தங்களை பாதுகாத்து கொள்வார்கள். எத்தனை முறை தோற்கடிக்கப்பட்டாலும் அவர்கள் மீண்டும் ஓடி வந்து ஏணியின் உச்சியில் நிற்பார்கள். உற்சாகத்தை இழக்கும் அளவுக்கு தோல்விகளை தரும் வழிகாட்டி ஒருவன் நமக்குள் இருக்கிறான் என்று தோன்றுகிறது. அத்தோல்விகளுக்கு பிறகு நாம் வெற்றி கோட்டை தொடும்பொழுது எல்லோரும் எனக்கு தெரியுமே, நீ ஜெயிப்பாய் என்பது போல் கூறுவார்கள். விடாமுயற்சி என்னும் தேர்வில் வெற்றி காணாமல் பெரிய சாதனைகளை செய்வதற்கு உள்ளிருக்கும் வழிகாட்டி அனுமதிப்பது இல்லை. அத்தேர்வில் தோல்வி அடைபவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது இல்லை. ஆனால் தேர்வில் வெற்றி பெற்றவர்களோ மிகுந்த வெகுமதியை பெறுகிறார்கள். விடாமுயற்சியின் பரிசாக அவர்கள் நினைத்த இலக்கை அடைகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பொருளாக மட்டுமின்றி அறிவாகவும் பரிசை அடைவார்கள். ஒவ்வொரு தோல்வியும் தனக்கு சமமான வெற்றியின் விதையை ஏந்தி வருகிறது. விடாமுயற்சி என்பது வலிமை மிக்கது என்று தெரிந்தவர்கள் அவர்கள் எந்த தோல்வியையும் தற்காலிக தோல்வியாகவே அவர்கள் கருதுவர். ஸோ இன்றைக்கி நம்ம சில காரணங்களை பார்க்க போகிறோம். அந்த காரணங்களின் அடிப்படையில் தான் விடாமுயற்சி என்பது உருவ உருவாக்கப்பட்டு நம்மை செம்மைப்படுத்துகிறது. ஸோ அந்த காரணங்கள் எவை என இப்பொழுது பார்ப்போம். காரணம் நம்பர் ஒன்று, உறுதியான நோக்கம். தனக்கு வேண்டுவது என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் விடாமுயற்சிக்கு முதல் படி. வலிமையான நோக்கம் இருந்தால் பல இடையூறுகளை கடந்து விடலாம். ஸோ இரண்டாவது காரணம் ஆர்வம். தீவிரமான ஆர்வம் இருந்தால் அதற்கான விடாமுயற்சியை பெறுவதும் அதை தக்க வைத்திருப்பதும் சுலபம். நம்பர் மூணு, சுய சார்பு. தன்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து திட்டமிடும் ஒருவனால் விடாமுயற்சியோடு செயல்பட முடியும்.
சுயசார்பை வளர்த்து கொள்ளும் வித்தை தன்னாலோசனை என்பதாகும். நான்கு, உறுதியான திட்டங்கள். பலவீனமாகவும் நடைமுறைக்கு பொருந்தாத வகையிலும் இருந்தாலும் ஒழுங்கமைந்த திட்டங்களாக இருந்தால் அது விடாமுயற்சியை தரும். ஐந்து, துல்லியமான அறிவு. நன்கு ஆராய்ந்து அனுபவ அறிவோடு எடுக்கப்பட்ட திட்டங்கள் விடாமுயற்சிக்கு ஆதரவானவை. நம்பர் ஆறு, ஒத்துழைப்பு. அனுதாபம், புரிந்து கொள்ளல், இணக்கமான ஒத்துழைப்பு ஆகியவை விடாமுயற்சிக்கு உறுதுணையானவை. நம்பர் ஏழு, மன வலிமை. எண்ணங்களை ஒரும ஒருமுகப்படுத்தி திட்டங்களை தயாரிக்கும் போது குறிப்பிட்ட இலக்கை நோக்கி விடாமுயற்சியோடு நடப்பது சாத்தியமாகிறது. நம்பர் எட்டு, பழக்கம். விடாமுயற்சி என்பது பழக்கத்தினால் நேரடியாக வருவது. அன்றாட நிகழ்வுகளை ஜீரணித்து கொண்டு மனம் செயல்படுகிறது. மனதின் மிகப்பெரிய எதிரி பயம் என்பதாகும். துணிச்சலான நினைவுகளை திரும்ப திரும்ப நினைப்பதன் மூலம் பயத்தை வெற்றி கொள்ளலாம். போர் முனையில் பணியாற்றியவர்களுக்கு இது தெரியும். இப்போ நம்ம சொன்ன இந்த எட்டு அம்சங்களில் வந்து எந்தெந்த அம்சம் வந்து நமக்கு குறைவாக இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு தெரிஞ்சாகணும். அதை பற்றி சுய ஆலோசனை செய்த செஞ்சாகணும். செஞ்சு அந்த குறைகளை வந்து நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த கண்டுபிடிச்ச குறைகள்லேருந்து நம்ம அதை வந்து திருத்தி கொள்ள திருத்தி கொள்ள முயலும் பொழுது நம்மால் விடாமுயற்சியை அடைவதற்கு எளிதாகும். ஸோ இப்போ நம்ம விடாமுயற்சி இல்லாமல் இருக்கிறதற்கான காரணங்களை மட்டும் பார்ப்போம். இப்போ உங்களோட சாதனைகளுக்கும் அதற்கு நடுவே நிற்கும் உண்மையான பகைவர்கள் யார் என்பதை அறியணும். விடாமுயற்சி பலவீனமாக இருப்பதன் அறிகுறிகளை மட்டுமல்ல, ஆழ் மனதில் உள்ள அதற்கான காரணங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மளை நாமளே அறிந்து கொள்வதன் மூலமாக நமது செயல் திறமைகளை தெரிந்து கொள்ளவும் விரும்பணும் அப்படின்னு சொன்னால், ஸோ இப்போ சொல்லக்கூடிய சில பலவீனங்களை நம்ம வெற்றி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ நம்பர் ஒன்று, தனக்கு தேவையானது என்ன என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பது. தனக்கு என்ன வேணும் அப்படின்றதே நமக்கு தெரியலை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அதற்கான விடாமுயற்சியை அடைய முடியாது. நம்பர் ரெண்டு, கால தாமதம் செய்வது. அதற்கு காரணம் இருக்கலாம், காரணம் இல்லாமலும் இருக்கலாம், சாக்குப்போக்குகள் சொல்வதாகவும் இருக்கலாம். ஸோ கால தாமதம் அப்படின்றது வந்து விடாமுயற்சிக்கு ஒரு வகையான எதிர்மறையான விஷயமாகும். அடுத்தது நம்பர் மூணு, விசேஷ அறிவை பெற விருப்பம் இல்லாமல் இருப்பது. ஸோ கீப் அப்டேட்டிங், நம்ம அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்டேட் ஆகாத பட்சத்தில் நமக்கு முயற்சிகள் எடுப்பதற்கு கொஞ்சம் கடினமாகவே இருக்கும்.
நம்பர் நான்கு, முடிவெடுக்காமல் இருப்பது. தன் வேலைகளை மற்றவர்கள் மீது சுமத்திவிட்டு சும்மா இருப்பது. ஸோ நம்மளோட வேலையை வந்து நம்ம செய்யணும். செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் சொல்ல சொல்ல நமக்கான விடாமுயற்சி செய்வதற்கான காரணம் இருக்க போகிறது கிடையாது. நம்பர் ஐந்து, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உறுதியான திட்டங்களை தீட்டாமல் சாக்குப்போக்கு சொல்வது. ஸோ உறுதியான திட்டங்கள் என்பது மிக அவசியம். ஸோ உறுதியான திட்டம் இல்லாத பட்சத்தில் நம்மால் மற்றவர்கள் மீது குறை மட்டுமே கூற முடியும். நம்பர் ஆறு, எளிதில் திருப்தி அடைந்து விடுவது. இந்த நோய்க்கு மருந்து கிடையாது. ஸோ நமது பிரச்சனைகளை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான தீர்வுகளை சரியான அடைவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஸோ நமக்கு தீர்வுகள் என்பது நம்ம தெரிந்து செயல்பட வேண்டும். அப்படி தெரிந்து செயல்படாத பட்சத்தில் கிடைக்கக்கூடிய தீர்வுகள் அனைத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்வது வந்து நமது குறிக்கோளை அடைவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ இது வந்து விடாமுயற்சியை பாதிக்கும். அடுத்து அலட்சியம். ஸோ பிரச்சனைகள் வரும்போது எதிர்த்து நிற்காமல் அவற்றுக்கு வளைந்து கொடுப்பது. ஸோ அலட்சியமாக இருப்பதன் மூலமாக பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான திராணி நம்மளிடம் இருப்பதற்கு மிக குறைவாக போகிறது. ஸோ அதனால் நம்மால் விடாமுயற்சியை நம்மால் செய்ய முடிவது இல்லை. அடுத்து தன்னுடைய தவறுகளுக்கு மற்றவர்களை காரணமாக்குவது அல்லது சூழ்நிலைகளை காரணமாக்குவது. ஸோ நமது தவறுகளுக்கு நாம் தான் காரணம், அதுக்கு மற்றவர்களோ இல்லை சூழ்நிலைகளோ காரணமாக போகிறது கிடையாது. ஆர்வம் பலவீனமாக இருப்பது. எடுத்துக்கொண்ட இழப்பு இலக்கு சரியானதாக இல்லாமல் இருந்தால் இப்படியாகும். நமது இலக்குகள் சரியானபடி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஆர்வம் அதிகமாகும். அதன் பிறகு முதலாவதாக ஒரு தோல்வி வந்தவுடன் வேலையை கைவிட்டு ஓடத் தயாராகவும் சம்மதத்துடனும் இருப்பது. ஸோ நமக்கு தோல்விகள் என்பது வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு தோல்வி கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பயந்து ஓடக்கூடாது. ஸோ பயந்து ஓடுற பட்சத்தில் உங்களுக்கு விடாமுயற்சி என்பது இல்லை என்பது அர்த்தமாகும். அப்புறம் ஒழுங்கமைந்த திட்டங்கள். ஸோ ஒழுங்கமைந்த திட்டங்கள் என்பது மிக முக்கியம். ஸோ ஒழுங்கமைந்த திட்டங்கள் இல்லாமல் இருப்பது, திட்டங்களை எழுத்தில் எழுதி வைத்திருந்தால் அதை சென்று சரிபாருங்கள். நம்ம திட்டங்களை வந்து நம்ம எழுதி வைப்பதன் மூலம் நம்ம எந்த வகையில் அதை அடைகிறோம், இல்லை அதை விட்டு எந்த அளவுக்கு விலகி இருக்கிறோம் என்பது நாம் கண்கூட நம்மால் சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும். அதன் பிறகு புதிய கருத்துக்களை அல்லது புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது. ஸோ we need to புதிய புதிய கருத்துக்கள் அல்லது புதிய புதிய வாய்ப்புகள் நமக்கு வருதுன்னா அதுவும் நமது விடாமுயற்சிக்கு பக்கபலமாக இருக்கும் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.
அதன் பிறகு செயல்படுவதை விட்டுவிட்டு கனவு காண்பது. ஸோ செயல் செயலில் இறங்காமல் கனவுகள் மூலமாகவும் அதிர்ஷ்டம் மூலமாகவும் நமது வாய்ப்புகள் கைவந்து சேரும் என்று நம்பிக்கையில் இருப்பது. ஸோ கனவு காண்பது என்பது செயல்படுத்தப்பட முடியாமல் அமைதியாக இருப்பதன் மூலம் நமக்கு அது கையில் ஈட்டாது. அடுத்தது வறுமை வந்தால் ஏற்றுக்கொண்டு விடுவது, உயர வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இருப்பது, பணமோ பொருளோ தனக்கு வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இருப்பது. ஸோ வறுமை அப்படின்றது வந்து எப்பவுமே அது ஒரு விஷயம். வறுமை வரும்பொழுது நாம் அதை எதிர்கொண்டு அதை எதிர்க்க வேண்டும். அதன் பிறகு உழைக்காமலேயே பணக்காரன் ஆகிவிடுவ ஆகிவிட முயலுவது, சூதாட்டம் முதலியவற்றில் ஈடுபடுவது. ஸோ தோல்விகள் வந்தவுடன் எளிதில் வெற்றி அடைவதற்கான முதல் வழி உழைக்காமல் இருக்க வேண்டும். அதன் பிறகு சூதாடி நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம். ஸோ இந்த எண்ணங்களின் மூலமாக நம்மால் எப்பவுமே வெற்றி அடைய வெற்றி அடையவோ இல்லை விடாமுயற்சியின் வழியாக வெற்றி அடைவதோ சாத்தியப்பட கஷ்டம். அடுத்தது விமர்சனங்களுக்கு அஞ்சுவது. ஸோ மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சி சரியான திட்டங்களை உருவாக்கவும் செயல்படுத்தவும் செயல்படுத்தவும் அஞ்சுவது. ஸோ உண்மையில் இதுதான் இந்த பட்டியலின் முதல் காரணமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது ஆழ்மனதில் அடிப்படை அம்சங்களில் ஒன்றான நிலையாக இருப்பதாகும். ஸோ விமர்சனத்துக்கு அஞ்சுவது அப்படின்றதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நம்ம பெரிய விஷயங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தங்கள் வாழ்வில் உயர்ந்த லட்சியங்களை அமைத்து கொள்ள சிலர் அஞ்சுகிறார்கள். அவ்வளவு உயரம் போகாதே, உன்னை பைத்தியம் என்று நினைப்பார்கள் என்றும் நண்பர்களும் உறவினர்களும் கேலி செய்வார்கள் என்பதும் அவர்களின் அச்சம். ஸோ இருபது ஆண்டுகளை அர்ப்பணித்து தனி மனிதர்களின் சாதனைகளுக்கு ஆதாரமான தத்துவம் ஒன்றை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அந்த தத்துவம் என்னவென்றால் அச்சம்தான் முதலில் ஏற்படக்கூடிய உணர்ச்சி. ஸோ அது எந்த இலக்காக இருந்தாலும் நம்ம அதை அடையிறதுக்கு நமக்கு இந்த அச்சம் என்பது மிகப்பெரிய காரணமாகும். ஸோ இந்த அச்சத்தை வந்து மற்றவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அதை விட்டு வெளியே வர வேண்டும். ஸோ விமர்சனத்தால் ஏற்படக்கூடியது அச்சமே. ஸோ அதனால் இந்த விமர்சனத்தால் ஏற்படக்கூடிய அச்சத்தை வந்து நம்ம விலகி வைப்பதன் மூலமாகவும் நம்மால் விடாமுயற்சியை எளிதில் அடைய முடியும். ஸோ நம்ம இப்போ பேசுனதை பொறுத்த வரைக்கும் ஸோ விடாமுயற்சி என்பது என்ன என்றும், விடாமுயற்சி நம்ம அடைவதற்கு தேவையான காரணங்களை பற்றியும், விடாமுயற்சி நமக்கு இல்லை அப்படின்னா அதற்கான காரண காரியங்கள் என்ன என்பதையும் பார்த்தோம். ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், விடாமுயற்சியை நமது வாழ்க்கையில் நம்ம செயல்படுத்துவதன் மூலம் நம்மால் வாழ்க்கையில் வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும் என்பதை சொல்லி இதோட இன்னைய டாப்பிக்கை முடிக்கிறோம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே போல் மேற்கொண்டு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share and subscribe our channel.